Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்டான ஆரோக்கியமான ஒரு சட்னி செய்ய போகிறோங்க. சுண்டக்காய் சட்னி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். சுண்டக்காய் சட்னி குடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. சுண்டக்காய் சட்னி செய்ய அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அதோட வறுத்த கடலப்பருப்பு உளுந்த பருப்பை போட்டுக்கலாம். அதே எண்ணெயில் பூண்டு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அதை நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். எடுத்து வச்ச சுண்டைக்காயை இடிகல்லில் இடித்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் வேகும். வெங்காயம் வதக்கும்போது கருவேப்பிலை அதிகமாக சேர்த்தி சட்னி அரைச்சிங்கன்னா சட்னி பார்க்குறதுக்கே ரொம்பவே அட்ராக்டிவாக க்ரீன் கலரில் இருக்கும். சுண்டைக்காயை மூணு மூணாக எடுத்து இடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப தட்ட தேவையில்லை, அது வெடிக்கிற அளவுக்கு தட்டி எடுத்தால் போதும். தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணியில் சேர்க்கலினா கருப்பு கலர் ஆயிரும் சுண்டைக்காய் காற்று படும்போது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சுண்டைக்காயை இந்த பக்குவத்துக்கு வதக்கி எடுத்துக்குங்க. ஆற வச்சு அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, புளி சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சட்னியை கொரகொரப்பாக அரைச்சிக்குங்க. இன்றைக்கி நான் இட்லிக்கு அரைக்கிறதுனால நெகு நெகுன்னு அரைச்சிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.